வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5/7/2025 சனிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் இந்த வீடியோ எடுக்கிறேன். வீடியோ வரக்கு நைட் ஆச்சுனாலும் ஃபோனுக்குன்னு எடுக்கலைனாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. அப்புறம் என்ன தகவலுங்களும் சொல்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புது வரவா அருமையான தெளிவான மாடுக 3 மாடு விற்பனை. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. 3 மாடு 2 பல்லு கெடேரிங்குது. சுழி சுத்தமான மாடு, கண்ணு கெடேரி கண்ணு காட்டுறேன். அளவான மாடு, ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது. 3 3 பால் தாராளமாக வரும். கண்ணு கெடேரி கண்ணு, சுழி சுத்தமான மாடு, தலையீத்து கெடேரி. பக்குவமாக பார்த்து உதைக்கிறதெல்லாம் கிடையாதுங்க. கறவை ஓடுறதுக்கு மின் பின் ஆகுது. அதெல்லாம் மாத கணக்காகுது கறவை ஓடுறதுக்கு. ஒரு பூச்சி மாத்திரைக்கு இது வாங்கி போட்டு பக்குவம் பண்ணி கறந்தோம்னா நல்ல முறையாக கறக்கு. ஃபஸ்ட்டு மாடு கண்ணு மாடு 39 ரூபாய்க்கு ஃபஸ்ட்டு மாடு. கண்ணு கெடேரி கண்ணு, அருமையான மாடு, 2 பல்லுத்த. அப்படின்னா பல்லு சேரையில் பார்த்தீங்கன்னா அருமையான கெடேரி, நல்ல பெருவெட்டுமாகு மாடு. கண்ணு கெடேரி கண்ணு. ஒரு 10 ஈத்துக்கு 12 ஈத்துக்கு வச்சு நம்ம கறக்கலாம். பால் அரை லிட்டர் மின்பின் இருந்தாலும் பொருள் நல்ல ஒரு 2 பல்லு கன்று கெடேரி கன்று நம்ம வளர்ப்புக்கு வாங்கணும்னாவே 27 ரூபா 30 ரூபா வெறும் மாடு வாங்கணும்னாவே. கன்று கெடேரி கன்று எல்லாத்துக்குமே கண்ணுக்கு எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். கண்டிப்பாக ஒரு 1.5 மாதம், 40 நாள் 45 நாள் அதுக்குள்ளே தான் எனக்கு வரும். சுழி சுத்தமான கன்று, கன்று கெடேரி கன்று, தாய்க்கு தாய் வந்துரு. 10 ஈத்து வச்சு நீங்கள் கறக்கலாம். வேணுங்கிற நபர்கள் கொண்டு வாங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. அருமையான கெடேரி வாழைப்பூட்டாட கொண்டு போய் நீங்கள் வச்சு நல்ல முறையாக கறக்கலாம். அடுத்து 2 பெருவெட்டு. பெருவெட்டுனா நல்ல பெருவெட்டுக்கு மாடு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்ல பெருவெட்டாகவே தெரியும். செம்பு துணி போட்டாவில் எப்படி தெரியும் தெரியல. கறவை செனை உறுதி கிடையாது. கறவை பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ அளவுக்கு 4 3 7 லிட்டர் வச்சுக்கலாம். 3 3 6 லிட்டருக்கு கூட வச்சுக்கோங்க. பக்குவம் பண்ண பண்ண பால் கூடும். மாடு நல்லா பெருவெட்டு கிடக்குது. கொண்டு போய் தாராளமாக கறங்க. பல்லெல்லாம் நல்லா சேர்ந்து சேராமல் தான் இருக்குது. பல்லெல்லாம் வெறும் பல்லுக்கு தான் மாடுகள்லாம். அடித்தாலும் கட்டியிருந்தாலும் ஒரு 1 ரூபா 1.5 ரூபா மாடாக தெரியும். செனை உறுதி கிடையாது. இளஞ்சனையாக இருந்தால் உங்களோட. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா 39,000. மாடு மடிச்சிட்டு கிடக்குதுங்க. பக்குவம் பண்ண பண்ண பால் கூடும். ஒரு வாரத்துக்கு நல்லா நின்று தண்ணி தீனி குடிச்சுன்னா மாடே உங்களுக்கு நல்ல கோப்பு வேறையாக தெரியும். நல்ல பெருவெட்டு மாடு. இது 39,000. ரெண்டாவது மாடு செம்பூத்து, செனை உறுதி இல்லை. ஈத்து எத்தினின்னு கேட்கலாம். ரெண்டாம் நீத்து இல்லைன்னா இருந்தாலும் மூணாம் நீத்து. ஒரு கொம்பு பெருசு, ஒரு கொம்பு சிறுசு. சுழி சுத்தமான மாடு. சுழி சுத்தமானது ஏன் சொல்கிறேன்னா, நாளைக்கு நீங்கள் விற்கிற அன்னைக்கு அந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். மாடு பெருவெட்டு கிடக்குதுங்க. நல்லா நேரில் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட மாடு பிடிக்கும் மாடு. அவ்வளோ ஒரு குவாலிட்டியான மாடு. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம்.
பால் கம்மிங்கிறத நம்ம ஒரு வாரம் மின்பின் பண்ணி பக்குவம் பண்ணி பார்த்து வச்சு கறந்துக்க வேண்டியதை. கொண்டு போனதே புலம்புனோம்னா ஆகாது. நம்ம முதலையே காசு போட்டு வாங்கிட்டுமேனு பக்குவம் பண்ணிங்கன்னா அடுத்து இதுவும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலான பெருவெட்டு மாடு தான் மூணாவது மாடு. மூணாவது மாடும் பார்த்தீங்கன்னா பல்லு நல்ல பல்லு. இது 1000 ரூபா கம்மி, 38,000. இது மாடு பெருவெட்டுங்க. செனையெல்லாம் உறுதி இல்லை. இந்த கற்காமையில் பார்த்தா இளஞ்சனையாக இருக்குமே, நம்ம அது உறுதியான செனைகள்லாம் இல்லை. எல்லா கைக்கறவையுமே ஊசி போட்டு ஒரு 40 நாள் ஆச்சு 50 நாள் ஆச்சுன்னு சொல்லுவாங்க. 38,000 மூணாவது மாடு. அனுசரித்து எல்லாமே விலைக்கு 3 வேணாலும் தர்றேன். மாடுகளை நல்லா பெருவெட்டுங்க, லெக்கில் இருக்குது. அதுக்காக ரொம்ப போட்டு நம்ம ஒரு பக்கம் வாங்கிட்டு வர்றா. இன்னும் அந்த கிரு கிராஸ் மாடு நிறைய கேட்டாங்க, இன்னும் அது கொடுக்கல. நேற்று போட்டது அந்த செம்பூத்து காலையில் ஒரு சாட்டு வீடியோ போட்டேன்னா இல்லைங்க, அது இன்றைக்கி ஒரு சாட்டு வீடியோ எடுப்பேன். அது முன்னே இருக்குது. அது மாதிரினாலும் சென மாடு 7 மாதம் மாடு, அதையும் பார்த்து கொண்டு போய் கறங்க. இந்த 3 மாடு இன்ன அளவுக்கு விற்பனை. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. இன்னொருக்காவும் சொல்லிடுறேன், என்னோடய ஃபோன் நம்பரு 90 80 39 45 22. Radhakrishnan Farms like பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இதுக்கெல்லாம் மாடு உங்களுக்கு போட்டாலும் பார்க்க வேணால் விலை எச்சாகவும் மாடு சிறுசாக தெரியுமே தெரியல. நேரில் பார்த்தீங்கன்னா நல்ல பெருவெட்டுங்க எல்லாமே. உங்கள் கடித்துறையில் 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கின மாடுகளோ, 1.5 லட்ச ரூபாய்க்கு வாங்கின மாடுகளோ, 1.20க்கு வாங்கின மாடுகளோ, அது கூட வச்சு சரி போட்டு பார்த்தீங்கன்னா மாடு நச்சு நிற்கி. இந்த ரெண்டு மாடுமே அந்த மாதிரி. அந்த செவலை கண்ணு மாடு அதுக்கு உண்டானது 2 பல்லு அதுக்கு உண்டானது இருக்குது. இதெல்லாம் காம்பு கறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்குது. கறக்கிறதுக்கு தமுறு எல்லாமே. பாலுங்கிறத நம்ம உண்டு பண்ணிக்க வேண்டியது, ஒன்றும் தப்பு இல்லை. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.